நம்பர் 7 மாத குழந்தை, ஒரு வயசுன்றாங்க.
7 மாதம் சாமர்த்தியம்.
பாதுகாப்பு குறைபாடு.
வந்து சார், வந்து என்ட்ரி பண்ணுங்க.
அவள் தான் கிளம்பலாம். நான் வேணாம், ஹாஸ்பிட்டலில் அங்கே கூப்பிட்றாங்க.
எந்த ஹாஸ்பிட்டல் நீ?
சென்னை.
மேலே போய் எடுத்துடலாமா? அது பேட்டி கொடுத்தாங்களா? ஏன்?
ஐயோ, பெட்டு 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 பெட்டு. புடி புடி புடி, எல்லாம் புடிங்க.
புடி புடி புடி.
ஏய், எல்லாம் புடிங்க, அப்படியே புடிங்க, அப்படியே புடிங்க.
நல்லா புடி, நல்லா புடி, நல்லா புடி.
அடுத்து உள்ள போது அந்த குழந்தை.
ஐயோ,
ஏய், டைட்டா புடி, டைட்டா புடி.
இருப்பா, ஏன்பா கத்துறீங்க? கம்முனு கம்முனு இல்லப்பா, இல்லப்பா, புடிச்சாச்சு குழந்தைய.
உருண்டை புடிச்சாச்சு, இப்ப புடிச்சாச்சு. ஏய், டைட்டா புடி, இழுத்து புடி, இழுத்து புடி.
அந்த வீட்டு ஆளுங்க யாருமே காணுமே.
ஏய், இழுத்து புடி, இழுத்து புடி, இழுத்து புடி.
குழந்தையோட அம்மா அப்பா எங்க?
நல்லா டைட்டா புடி, டைட்டா புடி, டைட்டா புடி, இழுத்து புடி, இழுத்து புடி, இழுத்து புடி.
ஐயோ, இவரு பாரு.
நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு, டைட் பண்ண குழந்தை கீழே விழாது.
ஐயோ,
டைட் பண்ணு, டைட் பண்ணு.
ஏங்க அந்த ஏசி, ஏங்க ஏசி மாத்துறது இருந்தா அந்த இது.
டைட் பண்ணு, டைட் பண்ணு.
அது வந்துட்டார், அது வந்துட்டார். ஏங்க ஏங்க அந்த குழந்தை புடிங்க.
காலை மட்டும் புடி, காலை மட்டும் புடி, காலை மட்டும் புடி.
ஐயோ, ஒண்ணுமே புரியல.
குழந்தை கத்துது.
ஏய், நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு.
ஏய், காலை புடிப்பா, கால் புடிப்பா.
பெட்ஷீட் டைட் பண்ணு.
இது அவருக்கு தெரியலப்பா, தெரியல, அங்க இருந்து தெரியல அவருக்கு. என்ன பண்ணுவாரு அவரு?
ஏய், கீழே பெட்ஷீட் டைட் பண்ணு, பெட்ஷீட் டைட் பண்ணு. பெட்ஷீட்டை டைட் பண்ணு, டைட் பண்ணு. கீழே பெட்ஷீட்டை டைட் பண்ணு.
குழந்தை கம்முனு.
அந்த லாஸ்ட்ல இருக்கு, அந்த லாஸ்ட்ல இருக்கு.
ஐயோ, சினிமா மாதிரி ஆயிடுச்சு ஐயா. ஐயோ,
புடிங்க, புடிங்க, புடிங்க. குழந்தை கை காலை மட்டும் புடி.
இருப்பா இருப்பா, வாட்ட வரலப்பா, வரல.
அவங்களுக்கு வாட்டமே வரல.
அந்த வீட்டுக்காரங்க இல்லையா? எந்த வீட்ல இருந்து விழுந்துதோ குழந்தை தெரியலையே.
எந்த வீட்டுல இருந்து விழுந்தது குழந்தை?
ஏய், பெட்ஷீட் புடி, பெட்ஷீட் புடி.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய், பெட்ஷீட் டைட் பண்ணு, டைட் பண்ணு. கிரண், கிரண், பெட்ஷீட் நல்லா டைட் பண்ணு.
டைட்டா புடிங்க. அதை எடுத்து இதை எடுத்து வந்துட்டாங்க, இதை எடுத்து வந்துட்டாங்க.
புடி. படி, படி.
கீழே பெட்டு போட்டுருங்க.
ஐயோ ஐயோ,
கைய கைய கையில பிடிங்க.
கை பிடி, கை பிடி.
சாமி கடவுளே
கடவுளே, பச்சைமா பச்சைமா.
ஐயோ, அவனால புடிக்க முடியல.
சட்டை பிடி, சட்டை பிடி.
யார் வீட்டு குழந்தை? ஏன் இப்படி விட்டாங்க இவங்க?
அப்படியே இறங்கு, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
ஐயோ அப்பா, ஐயோ. ஏய், இவரை பிடிங்கப்பா.
ஏய், அவரு மேல ஏத்து, மேல ஏத்து, அவரு மேல ஏத்து.
ஐயோ அப்பா,
அந்த குழந்தைக்கு அம்மா அப்பா யார்? யாருமே காணுமே.
ஐயோ அவர்தான் அப்பா.
ஐயோ அப்பா.
எங்க இருந்து விட்டாங்க குழந்தைய?
Yeah.